எனக்கு என்னமோ உலகம் அழிய போகுதுன்னு தான் தோணுது இந்த மாதிரி ஒரு தீ விபத்தை நான் இதுவரை பார்த்தது இல்லை இது கேள்விப்பட்டதும் இல்லை ஏன்னா கட்டடங்கள்லாம் அப்படி பிடிச்சி தீப்பிடிச்செரியுது இது வந்து காட்டுத்தீ பரவுனது ஆனால் எனக்கு தெரியல அமெரிக்காவில் லாஸ் ஏஞ்சல்ஸ் கம்ப்ளீட்டாக காலி கலிஃபோர்னியா அப்படியே அழிஞ்சிருச்சு அப்படியே எப்படி இதெல்லாம் மொத்த பூமியுமே நெருப்பாகவே இருக்குதாங்க இப்போது நாலு அஞ்சு நாளாக எரிஞ்சிகிட்டு இருக்குது இன்றைக்கி வர அந்த நியூஸில் அது போட்டுகிட்டு தான் இருக்கான் கட்டடங்கள்லாம் எரிஞ்சு புகமண்டி ஊரில் யாருமே இல்லை எல்லாருமே வெளியே ஓடிவிட்டோம் இந்த மாதிரி இருந்துச்சு நாலு நாளைக்கு முன்னாடி ஆனால் இதே இடம் இப்போ எப்படி இருக்குதுன்னு உங்களுக்கு தெரியுமா அதில் போட்டிருக்கான் பாருங்கள் எரிஞ்ச கட்டடங்கள்லாம் எனக்கு பார்த்தாலே கல்லெல்லாம் எரிஞ்சு விடுது கட்டடங்கள்லாம் பிடிச்சி எரியுது ஒரு மெக்டாவல்ஸ் எப்படி எரியுது பாருங்கள் பச்சை மரம் பிடிச்சி எரியுது எனக்கு என்னென்னா அவ்வளோதானே நம்ம சேர்த்து வச்சது எல்லாருக்கும் இப்போ உதவி பண்ணமா பண்ணலையா குடும்ப சண்டை அந்த சண்டை இந்த சண்டைன்னு அந்த மாதிரி நான் தத்துவம் சொல்ல வரல எல்லாமே வேஸ்ட்டாக போச்சே நம்மளுடைய சிந்தனைகள் எல்லாம் வேஸ்ட்டு சேர்த்து வச்சதெல்லாம் வேஸ்ட்டு ஒரு பூமி ஒரு பக்கம் தீ பிடிச்சி எரிஞ்சு அசத்தும் போது யார் அதை தடுக்க முடியும் யாரால் என்ன செய்ய முடியும் நின்றுக்கிட்டு இருக்க பச்சை மரத்துலேருந்து அப்பார்ட்மெண்ட் பில்டிங் வர எல்லாமே எரியுது கடற்கரையெல்லாம் அதுக்கு பக்கத்தில் இருந்ததெல்லாம் எங்கேருந்து வந்துச்சு இந்த நெருப்புன்றான் ஒருத்தர் சொல்கிறான் மேலேருந்து கொட்டுச்சிங்கிறான் இது வந்து கார் உருகிட்டு போனால் அது அலுமினியம் உருகி ஓடி இருக்கு எல்லா பில்டிங்குமே எரிஞ்சு போச்சு இன்னும் நடக்க